தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள் என்று இளையராஜா தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள் என்று இளையராஜா தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள், வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று இசைஞானி இளையராஜா கேட்டுக் கொண்டுள்ளார். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுய மரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல என்றும் இளையராஜா தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல என்று இளையராஜா தெரிவித்துள்ளார். என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான தகவல்களை பரப்பி வருகிறார்கள், இதனை நம்ப வேண்டாம் என்றும் இளையராஜா கேட்டுக் கொண்டுள்ளார். நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்பி வருகிறார்கள் என்று இளையராஜா தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடக்காத செய்தியை நடந்தது போல் தெரிவித்து வருகிறார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என்று இளையராஜா கேட்டுக் கொண்டுள்ளார். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
தமிழ் திரையுலகின் முன்னணி இசையமைப்பாளராகவும் இசை ஞானியாகவும் செயல்பட்டு வருபவர் கடந்த பல ஆண்டுகளாக தமிழ் சினிமாவின் முக்கிய படங்களுக்கு முக்கியமான இசையமைத்து பல விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய நபர் இசைஞானி இளையராஜா அவர்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்டாள் கோயிலுக்கு சென்றிருந்த நிலையில் அவருக்கு கருவறைக்குள் செல்லாமல் அனுமதி என்பது மறுக்கப்பட்ட அந்த விவகாரம் என்பது பூதாகரமானது. பல கருத்துக்கள் என்பது மாறி மாறி பரப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தற்போது இசைஞானி இளையராஜா தரப்பில் விளக்கம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இசைஞானி இளையராஜா தரப்பில் இந்த விவகாரத்திற்கு அளிக்கப்பட்ட விளக்கத்தில், என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டுக் கொடுக்கவும் இயலாது. நடக்காத செய்தியை நடந்தது போன்று பரப்புகின்றனர். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என்பது போன்று அவர் தரப்பில் விளக்கம் என்பது அளிக்கப்பட்டது. குறிப்பாக ஆண்டாள் கோயிலின் கருவறைக்குள்ளாக அவர் அனுமதி மறுக்கப்பட்டது என்பதாக சர்ச்சை என்பது கிளம்பியது. இந்த விவகாரம் என்பது பூதாகரமானது. இந்த நிலையில் தற்போது இளையராஜா தரப்பில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாகவும் தவறான செய்திகள் என்பது பரப்பப்பட்டு வருவதாகவும் தற்போது அவர் தரப்பில் விளக்கம் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஜனனி.
ஜெயலானி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.